தூக்கம் வாழ்க்கையில் மிக அவசியம். அது இல்லாவிட்டால் வாழ்க்கையில் வேதனை தான் மிஞ்சும். சரியான தூக்கம் இல்லாவிட்டால் கோபம் வரும். எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்பட நேரிடும். நெருங்கியவர்களிடம் கூட எரிந்து விழுவீர்கள். இதனால் சில சமயம் உறவே பாதிக்கப்படலாம். இதையெல்லாம் தவிர்க்க தினமும் ஏழு அல்லது எட்டு மணி நேர தூக்கம் அவசியம் என்கிறார்கள் வல்லுநர்கள். மாணவர்களின் வாழ்க்கை முறையை ஆய்வு செய்தபோது அந்த மாணவர்கள் மற்றவர்களை விட நிம்மதியாக தூங்கியிருப்பது தெரிந்தது. பிற்பகல் சாப்பாட்டை உரிய நேரத்தில் முடிப்பவர்களுக்கு இரவு நன்றாக தூக்கம் வருமாம். அதிகமாக சாப்பிட்டாலும் நேர வரைமுறையின்றி சாப்பிட்டாலும் இரவு தூக்கம் கெடுமாம். படுக்கைக்கு செல்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக காப்பி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் டிவி பார்ப்பது, இன்டர்நெட்டில் கேம்ஸ் விளையாடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். படுப்பதற்கு முன் உடற்பயிற்சி செய்யக்கூடாது. மாலையில் உடற்பயிற்சி செய்தால் இரவு நன்கு தூக்கம் வருமாம். ஆக்டிவாக இருப்பவர்களுக்கு தூக்கம் நன்றாக வரும். இதற்கு ஒரே வழி நடைப்பயிற்சி அல்லது சைக்கிள் ஓட்டுவது. படுக்கையில் படுத்தபடி டிவி பார்ப்பதும் புத்தகம் படிப்பதும் தூக்கத்திற்கு முதல் எதிரி. படுக்கறையில் அதிக வெளிச்சத்தை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை டிம்லைட் இருக்கட்டும். சுற்றிலும் சத்தம் இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டு தூங்கினால் அந்த தூக்கம் சுகமாக இருக்குமாம். படுக்கையில் மனதை அலைய விடாமல் ஒருமுகப்படுத்தினால் தூக்கம் மேலும் சுலபமாக வரும். இந்த டிப்ஸ்களை பயன்படுத்தி நன்றாக தூங்கினால் நோய் தொற்றுக்கள் நம்மை அண்டாது. மூளையின் செயல்திறன் கூடும். இதய படபடப்பு இருக்காது. இரத்த அழுத்தம் ஏறாது. முகம் தெளிவாக இருக்கும் என்கிறார்கள் நிபுணர்கள்.